கச்சதீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டதன் ஊடாக தமிழக மீனவர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைக்கப்பட்டுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
மக்களவையில் நேற்று விசேட உரையாற்றிய போதே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதாக தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி இதன் மூலம் தமிழக மீனவர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவது வேதனை அளிப்பதாக தனது கடிதத்தில் முதல்வர் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்கள் அவர்களது மீன்பிடி படகுகளை விடுவிப்பதற்கான உரிய ராஜதந்திர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சரை தமிழக முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை மீனவர்களின் பிரச்சினை தொடர்பில் கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே இவ்வாறு தெரிவித்தார்.
දිගින් දිගටම අපේ රටේ උතුරු මුහුදට සිදුවන
எமது நாட்டின் வடபகுதி கடற்பரப்புக்கு இந்திய மீனவர்களால் ஏற்படும் அழுத்தங்கள் கடந்த சில நாட்களாக அதிகரித்துள்ளன. பத்தலங்குண்டை அண்மித்த கடற்பரப்பில் நேற்று இந்திய மீனவர்கள் வருகை தந்து எமது மீன்வளத்தை கொள்ளையடிப்பதாக அறிய கிடைத்தது. சட்டவிரோதமாக எமது கடலுக்குள் நுழைந்து மீன்பிடியில் ஈடுபடுவார்களாயின் கடற்படை அதற்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்கும். அதுவே நாட்டின் சட்டம். கடற்படையினர் தமது கடமையையே செய்கின்றனர். பிரச்சனையை ராஜதந்திர ரீதியில் தீர்ப்பதற்காக எமது அமைச்சரும் எமது அரசாங்கமும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளது. அவ்வாறு இல்லாமல் எமது கடல் வளத்தை கொள்ளையிட முயற்சித்தால் அதற்கு எதிராக கடற்படை செயற்படும். கைது செய்வதற்கு கடற்படை சகல சந்தர்ப்பங்களிலும் தயாராக இருக்கிறது. இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். உங்களது மீனவர்கள் எமது கடற்பரப்புக்குள் நுழைந்து மீன்பிடியில் ஈடுபடுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுங்கள். எனவே இந்திய அரசாங்கம் இதனை செய்யுமாயின் பிரச்சனையை இலகுவாக தீர்க்க முடியும்.
පහසුවෙන් විසඳ ගන්න පුළුවන්.
வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 27 படகுகளுடன் 199 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.